அனைவருக்கும் வணக்கம். பாருங்க, கருவேப்பிலை பழம் இது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்கன்னா, நாகப்பழம் போலவே சின்ன சின்னதாக இருக்கும். நாகப்பழம் நாட்டி பழம் அளவுக்கு சின்ன சின்னதாக இருக்கும், பெரிய பழம் அளவுக்கு இல்லை. சுமார் இந்த பழத்தில் வந்து எக்கச்சக்கமான மருத்துவ குணம் இருக்குங்க. பாருங்கள், இந்த கருவேப்பிலை மரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் மரம் வளர்த்திங்கன்னா அது போல் க்ளீனாக இருக்குங்க. பாருங்கள், காய், முக்கா பழம், முழு பழம் எல்லாமே அதில் இருக்குது. இந்த கருவேப்பிலையும் பார்த்தீங்கன்னா நாட்டி கருவேப்பிலை அவ்வளோ அருமையான நல்ல மணமாக வாசனையாக இருக்குது கருவேப்பிலை. இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் காட்டெலாம் போய் ஃபஸ்ட்டு வரலங்க, கருவேப்பிலை விற்றுட்டு இருந்தாங்க. கருவேப்பிலை விற்கிறது தெரிஞ்சவர். அது கேட்டால் அந்த பழம் என்ன பண்ணீங்கன்னு, எதுவும் பழம் நான் தூக்கி கீழே தான் போட்டுருவோம் அப்படின்னாரு. சரி, இதில் மருத்துவ குணம் அதிகமாக இருக்குது, இதையும் நம்ம கீழே போட விடுவானு சொல்லிட்டு இந்த பழத்தையும் அப்படியே ஒரு கொத்து கருவேப்பிலையும் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இதை வச்சு ஒரு வீடியோ பண்ணலான்ட்டு. இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா சுகருக்கு, ப்ரெஷருக்கு, கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப நல்ல தெளிவாக சும்மா சூப்பராக பெனிஃபிட்ஸ் நல்லா ஒர்க் ஆகுங்க, ரொம்ப நல்லது. இந்த கருவேப்பிலையே பார்த்தீங்கன்னா அந்த கருவேப்பிலை வந்து க்ளீனாக ஒரு கருவேப்பிலை பொடி செஞ்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இந்த கருவேப்பிலை அதிகமாக பயன்படுத்தும் போது முடி நல்லா வளரும், கரு கருன்னு இருக்கும் முடி, இந்த வெள்ளை நரமுடியெலாம் வராது. அதிக பெனிஃபிட்ஸு, கண் பார்வை நல்லா அதிகரிக்கும், கண் பார்வைக்கு சம்மந்தமாக அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குது. இந்த பிபி சுகருக்கும் நல்லா கேட்கும். பல விதமான கருவேப்பிலையில வந்து பல விதமான நன்மை நிறைய நிறைஞ்சிருக்கு. அதனால் இந்த அடிக்கடி இந்த கருவேப்பிலை வந்து நீங்கள் இந்த கருவேப்பிலை ஒரு துவையல் போல் செஞ்சு சாப்பிட்டாலும் ஓகேங்க. இந்த கருவேப்பிலை வந்து ஒரு துவையலாக சாப்பிட்லாம். இந்த கருவேப்பிலையை நீங்கள் துவையலாக சாப்பிட்லாம். துவையல்லாம் எப்படி தெரியுங்களா? நல்லா வந்து கடுகெல்லாம் போட்டு, கடுகு கொஞ்சம் லைட்டாக வெங்காயம் போட்டு, இந்த கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் வெங்காயம், லைட்டாக தக்காளி, புளி, இஞ்சி, உப்பு, அப்படி காரத்தை வந்து மிளகா போட்டு நல்லா க்ளீனாக ஒரு நல்லா வதக்கிட்டு ஒரு துவையல் பண்ணி அடிக்கடி துவையல் பண்ணி இட்லி தோசையோடு அடிக்கடி சாப்பிட்லாம். அதே போல் இதை வந்து நம்ம சமையல்லையும் வந்து அதிகமாக பயன்படுத்தலாம். அது இல்லாமல் இந்த கருவேப்பிலை பொடி செய்கிறது எப்படின்னு ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன் பாருங்கள். இந்த கருவேப்பிலை பொடி செஞ்சும் அடிக்கடி வந்து சாதத்தில், சூடு சாதத்தில் நல்லெண்ணெய் போட்டு சாப்பிட்லாம். கம்பெனி பெஸ்ட் நிறைய இருக்குது. இதெல்லாம் குழந்தைங்களாம் இந்த கருவேப்பிலை பழம் நிறைய கொடுத்து பழகணும். இந்த கருவேப்பிலை பழம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சாப்பிட்லாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க அத்தனை பேர் சாப்பிடலாம். குழந்தைங்களாம் ஃபஸ்ட்லேயே வந்து நம்ம இந்த கருவேப்பிலை பழம், அந்த கருவேப்பிலை பொடி, கருவேப்பிலை துவையல் இதெல்லாம் கொடுத்து பழகிட்டு வந்தோம்னா வருங்காலத்தில் குழந்தைங்களை வந்து கண்ணாடி போட வேண்டிய அவசியம், கண்ணு கண்ணாடி போட வேண்டிய அவசியம் இருக்காது. கண் பார்வை பிரச்சனைகளே எப்பயுமே இருக்காது. அதே போல் பெரியவங்க எல்லாருக்குமே அவ்வளோதான். இதை கண்டினியூவாக இதை சாப்பிடும்போது உங்களுக்கு கண் பார்வை அதிகரிக்கும், கண் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எதுவும் வரவே வராது. இந்த பிபி சுகருக்கு, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரெஷருக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் நிறையவே இருக்குது. அதனால் அடிக்கடி இந்த கருவேப்பிலை நம்ம எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்றது கூட ஒரு லிஸ்ட்டு சேர்க்குறேன், அந்த லிஸ்ட்டு பார்த்து தெரிஞ்சுங்க, ஓகேங்களா? இது ஒன்றும் இல்லைங்க. இந்த கருவேப்பிலை பழம் பாருங்கள், கருவேப்பிலை பழம் அப்படி சாப்பிட்டுடலாம். சாப்பிட்டு இந்த வேலைக்கு கீழே போட்டுருங்க, விதையை கீழே போட்டுருங்க.
முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து வீட்டில் கருவேப்பிலை செடி நடத்திங்கன்னா இந்த கருவேப்பிலையில் வந்து இந்த நல்லா நல்லா பூ பூத்து நல்லா க்ளீனாக வந்து பழம் பழுக்கும்போது நீங்கள் போய் தாராளமாக ஒரு 5, 10, 20 பழம் 30 பழம் சாப்பிடலாம், ஒன்றும் தப்பே கிடையாதுங்க. இருந்தாலும் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதாவது நம்பர் 1 கடவுள் கொடுத்த பெனிஃபிட்ஸ், நம்பர் 1 கடவுள் கொடுத்த வரப்பிரசாதம் இந்த கருவேப்பிலை. நமக்கு இந்த பழம் வந்து பார்த்திங்கன்னா இயற்கையாக மருந்து எதுவும் அடிக்காமல் இயற்கையாக பழக்கக்கூடிய பழங்கள். அதனால் நமக்கு அதிக நன்மை தரக்கூடியது. ஓகேங்களா? இந்த பழத்தையும் வந்து சாப்பிடலாம். ஓகேங்களா? அதே போல் இந்த மாதிரி கருவேப்பிலை டெய்லி இந்த கருவேப்பிலை ஒரு 2 கொத்து உரிங்க. இந்த அளவு 2 கொத்து உரிங்க. உரிட்டு அப்படியே காலைல காலைல பல்ல விளக்கிட்டு காலைல கூட அப்படியே மென்று முழுங்குங்க. காலைல காலைல நல்லா கருவேப்பிலை பல்லு விளக்கிட்டு அது குளிச்சுட்டு இவ்வளோ 2 கொத்து உரிங்க. உரிட்டு பச்சைவே மென்று முழுங்குங்க. மென்று முழுங்கிட்டுங்க. ஓகேங்களா? டெய்லியும் வந்து வீட்டில் எப்படியும் கிச்சனில் சாப்பாடு செய்கிறதுல கிச்சனில் கருவேப்பிலை வச்சு இது இருந்தே இருக்கும். கருவேப்பிலை என்ன பண்ணுறீங்க, இதை போல் பாருங்கள், இதை போல் 2 இனுக்கு எடுத்துங்க. டெய்லி கம்பல்சரி காலையில் இதை உருவிட்டு நல்லா கழுவிட்டு உருவிட்டு டெய்லி காலையில் சாப்பிட்டு மென்று முழுங்குங்க. அதுபோல் இந்த பழம் கருவேப்பிலை பழம் கிடச்சின்னா ஒரு 10லேருந்து 20 பழம் சாப்பிட்டாலும் 30 பழம் ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த பழத்தை சாப்பிட்டு அந்த கொட்டை கீழே முடிஞ்சிருங்க. அந்த கொட்டையை கூட பார்த்தீங்கன்னா அப்படியே காய வச்சு செடி போட்டிங்கன்னா செடி க்ளீனாக வீட்டுக்கு முளைஞ்சிரும். நீங்கள் இந்த வீட்டில் செடி நடும்போது என்ன பண்ணீங்கன்னா நம்ம கருவேப்பிலையை ஃப்ரெஷ்ஷாக உருவி எடுத்துக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா அந்த பழத்தையும் அடிக்கடி சாப்பிட்லாம், இந்த கருவேப்பிலையும் அடிக்கடி சாப்பிட்லாம். உங்களுக்கு எந்த ஒரு நூற்றில் நோய் சத்தும் அதிகமாக இருக்குது, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இதில் வந்து பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் இந்த கருவேப்பிலையை அடிக்கடி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, டெய்லி நான் சொன்ன மாதிரி 2 ஊர் சாப்பிடுங்க. இவ்வளோ மட்டும் சாப்பிடுங்க. கருவேப்பிலை பழத்தையும் சாப்பிட்லாம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கருவேப்பிலையை க்ளீனாக வந்து கருவேப்பிலை பொடி செய்து எப்படின்றது ஒரு வீடியோவில் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் அந்த பொடி செஞ்சு வெளியே சுடு சாதத்துக்கு போட்டு நல்லா சாப்பிட்டீங்கன்னா பெனிஃபிட்ஸ் எங்கேயோ ஒரு அதாவது நல்லா ஆரோக்கியமாக வாழலாம். சின்ன வயசாக இருந்தாலும் சரி பெரிய வயசாக இருந்தாலும் போது என்ன பண்ணிங்கன்னா கண் பார்வையும் சரியாக இருக்கும், உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும், எப்பயுமே ஆரோக்கியமாக நல்லா வாழலாம். அதுக்கான ஒரு இந்த கருவேப்பிலை வந்து அவ்வளோ பெனிஃபிட்ஸ் ஹெல்த்தி நிறைய இருக்குது. இது கடவுள் கொடுத்த பிரசாதம். அதாவது நம்ம கடலில் இயற்கையாக கொடுத்தது. இதெல்லாம் வந்து மருந்து எதுவும் அடிக்காமல் இயற்கையாக ஒரு விளையக்கூடிய பழங்கள். அதனால் மருந்தோ இந்த இது எதுவுமே இருக்காது. அப்படிங்கும்போது தாராளமாக இந்த பழம் சாப்பிடலாம். இந்த பழம் போச்சுன்னா அந்த பழத்தை என்ன பண்ணுறது, வேஸ்ட் பண்ணுறது, கீழே போட்டாதீங்க. கண்டிப்பாக அந்த பழத்தை சாப்பிடலாம். ரொம்ப நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஓகேங்களா? நீங்கள் கண்டிப்பாக சாப்பிட்டு வரும்போது உங்களுக்கு இது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாரும் குழந்தைங்களும் கொடுத்து அதிகமாக பழகணும். இந்த கருவேப்பிலை பச்சை சாப்பிட்றதும், அதே போல் வந்து இந்த கருவேப்பிலை துவையல் செஞ்சு சாப்பிட்றது, அடுத்து கருவேப்பிலை பொடி பண்ணி சாப்பிட்றது, இந்த கருவேப்பிலை கஷாயம் கூட பண்ணலாம். பல விதமான ரெசிபிகள் ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு ஆரோக்கியத்தை அதிகப்படுத்திக்கிட்டே வரும். சிலர் வந்து உடம்பு வீக் இருக்கும், உடம்பு பிரச்சனைகள் இருக்கும், நரம்பு தளர்ச்சி, நரம்பு பிரச்சனைகள், அப்படி பல பிரச்சனைகள் இருக்கலாம். இது எல்லா பிரச்சனையுமே தீர்க்கக்கூடியது தான் இந்த கருவேப்பிலை. ஓகேங்களா? இந்த கருவேப்பிலையில் என்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்ற ஒரு லிஸ்ட்டே இருக்குது. அந்த லிஸ்ட்டு இந்த வீடியோ கூட சேர்க்குறேன். நீங்கள் அப்படியே பாருங்கள், பார்த்து எப்படி தெரிஞ்சுங்க. அப்படியே பழம் செஞ்சு கருவேப்பிலை அதை எடுத்து சாப்பிடுங்க. பச்சையாக பாருங்க, ஒரு 2 பேர் சாப்பிடுங்க. சாப்பிட்டு கண்டினியூ டெய்லி சாப்பிடும்போது இந்த பழம் கிடச்சாலும் டெய்லி சாப்பிடுங்க. ஓகேங்களா? அப்படி இந்த கருவேப்பிலை அதிகமாக பயன்படுத்தும் போது இந்த குடும்பமே ஆரோக்கியமாக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிட மாட்டாங்க, அவங்களாம் அப்படின்னா விரும்பி சாப்பிடக்கூடிய அளவுக்கு நம்ம பழக்கப்படுத்தி விடணும். அப்படி சாப்பிடும்போது பிபி இருக்காது, சுகர் இருக்காது, ப்ரெஷர் இருக்காது, நம்ம உடம்புல எந்த பிரச்சனைகளும் இருக்காது. அதே போல் எப்பயுமே ஆரோக்கியம் வாழலாம். கண் பார்வை கண்ணாடி எப்பயும் நம்ம வயசானாலும் கண்ணாடி போட வேண்டிய அவசியம் இருக்காது. எப்பயுமே ஆரோக்கியமாக வாழ கடவுள் கொடுத்த பிரசாதம் இது. ஓகேங்களா? அதனால் அடிக்கடி இதை நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படி பழம் எப்படி பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும் பழம். பழம் காய் எப்படி கொத்து கொத்தாக இருக்கு பாருங்க. அப்படியே என்ன கலர் இருக்குது பார்த்தீங்களா? இது நானும் பேசிட்டு வந்தேன். ஒரு 10 பழத்துக்கு மேலே சாப்பிட்டேன். கருவேப்பிலை வந்து ஒரு 2 கொத்து சாப்பிட்டேன். கம்பல்சரி டெய்லி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு உடம்புல வியாதியே வராது. எப்போவுமே ஆரோக்கியத்துக்கு குறையில்லாமல் வாழலாம். நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வன்ற மாதிரி இது நோய் இல்லை அப்படின்னா நம்ம எப்பயுமே ஆரோக்கியமாக இருக்கலாம். ஓகேங்களா? அதனால் இந்த கருவேப்பிலையை அடிக்கடி பயன்படுத்துங்க, சாப்பிடுங்க. இந்த கருவேப்பிலை வந்து வீடியோ எப்போ இந்த கருவேப்பிலை பொடி செய்யறதுன்னு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்கள். இந்த கருவேப்பிலை துவையல் கூட நான் வீடியோவில் போடல, துவையல் செய்யுது அது துவையல் செஞ்சு போடுறேன். இன்னும் கருவேப்பிலை வந்து பல விதமான ரெசிபி நிறையவே இருக்குது. அது ஒன்றுனா போடுறேன், பார்த்து தெரிஞ்சுங்க, அதை செய்யுங்க, சாப்பிடுங்க, எல்லோரும் ஆரோக்கியமாக இருங்க. ஓகேவா? எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே முக்கால் பழமாக இருக்குது, முழு பழமாக இருக்குது, காயாக இருக்குது, கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். இன்னும் நிறைய இருந்து நான் தான் எடுத்துட்டாலும் இவ்வளோ போதும்னு சொல்லிட்டு இவ்வளோ மட்டும் எடுத்து வந்தேன். சரி, இதை மட்டும் அப்படியே ஒரு வீடியோ பண்ணிடலாம் அப்படிங்களா? எப்படி பார்த்தீங்களா? ஓகேங்களா? இதே போல் நீங்களும் அந்த கிடச்சின்னா இந்த நாவல் பழம் போலவே சின்ன சின்னதாக இருக்குது, பெரிய பெரிய இதாக இல்லை, நாவல் பழமும் சின்ன சின்ன பழமாக இருக்குது. இந்த தேவை நல்லா பழம் கொஞ்சம் நசுங்கிட்டு இருக்குது, நசுங்கி பழம் எடுத்துடலாம். எடுத்துகிட்டு மற்ற பழங்களை சாப்பிட்லாம். ஓகேங்களா? இந்த கருவேப்பிலை நன்மையெல்லாம் பார்த்தீங்களா? அந்த கருவேப்பிலை இப்போ நான் சொன்னதை விட இன்னும் அந்த லிஸ்ட்டில் நிறைய இருக்குது. அதையும் ஒன்றா ஜாயின் பண்ணுறேன். எல்லாம் பார்த்துட்டு அதே போல் பயன்படுத்துங்க. எப்பயுமே ஆரோக்கிய குறை இல்லாமல் எல்லோரும் சந்தோஷமாக கடவுள் புண்ணியத்தை நல்லா வாழலாம். ஓகே பஸ், இந்த வீடியோ பாருங்கள், நண்பர்கள் உறவுகளை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. ஓகே பஸ், மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம். Thank you for வாட்சிங். ஓகே பஸ், பாருங்கள் கருவேப்பிலை பழம், கருவேப்பிலை காய், கருவேப்பிலை எப்படி இருக்கு பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில். இந்த பழத்தை வந்து டெய்லி ஒரு 10 20 30 பழம் சாப்பிட்லாம். இந்த கருவேப்பிலை கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவு 2 கொத்து கருவேப்பிலை எடுத்து உருவிட்டு அப்படியே காலைல பல்லு விளக்கிட்டு சாப்பிட்லாம். பச்சாவே ரொம்ப நல்லது. கண் பார்வை நல்லது, கண் பார்வைக்கு நல்லது. நரமுடி வளராது, முடி நல்லா கரு கருன்னு நல்லா வளரும். இந்த பழத்தையும் வந்து 10லேருந்து 20 பழத்துக்கு மேலே ஒரு நாளைக்கு கம்பல்சரி சாப்பிட்லாம். இந்த பாருங்கள், நாவல் பழம் போல் சிறிதாக இருக்கும். சுகர் பிபி கரெக்டாக இருக்கும், கண்ட்ரோலாக இருக்கும், ப்ரெஷர் கண்ட்ரோலாக இருக்கும், உடம்பையே சுத்தப்படுத்தும். அப்படி ஒரு கருவேப்பிலை தாங்க இது. இந்த கருவேப்பிலை பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. நம்ம துவையலாக செய்யலாம், துவையல் செஞ்சு சாப்பிட்லாம், கருவேப்பிலை பொடி செஞ்சு சாப்பிட்லாம். இது சாப்பிடும்போது நல்லா சாப்பிடும்போது ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறையவே இருக்குது. நான் எவ்வளோ அழகாக இந்த பழம் வந்து காலைல நானும் ஒரு 10 20 பழம் சாப்பிட்ருக்கேன். இந்த கருவேப்பிலையும் 2 போது சாப்பிட்ருக்கேன். அப்படி சாப்பிடும்போது எப்பயுமே ஆரோக்கியமாக வாழுங்க. வீடியோ வச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா? அப்படி சூப்பரான இதில் கருவேப்பிலை பொடி பண்ணலாம், கருவேப்பிலை துவையல் பண்ணலாம். ஓகேவாஸ்.
ಎಲ್ಲ ಒಳಗೆ ಸಾರ್ಕೊಂಡು.
கருவேப்பிலை காய் பழம்லாம் எப்படி பாருங்கள். கருவேப்பிலை நாட்டி கருவேப்பிலை இது, அதை விற்றுட்ருக்காங்க. கருவேப்பிலை எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதில் மருத்துவ குணம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக கருவேப்பிலை இருக்குங்க. மருத்துவ குணம் நிறையவே இருக்குது. நாட்டி இது. இந்த கருவேப்பிலையில் அதிகமான மருத்துவம் நிறைய இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா பழம் வந்து பாருங்க, நாவல் பழம் மாதிரி நல்லா பெருசு பெருசாக நிறைய பழங்கள் இருக்குது பாருங்கள். கொத்து கொத்தாக இந்த பழத்தை வச்சு இந்த பழத்தை கொண்டு வரது நல்லா காய வச்சுட்டு அப்படியே நம்ம நட்டோம்னா நம்ம செடி முளைஞ்சிக்கும். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கருவேப்பிலை பழம் எவ்வளோ அருமையாக இருக்குது. ஓகேங்களா? இந்த கருவேப்பிலை வந்து நம்ம சமையலில் செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லது. முடி வளர்கிறதுக்கு, முடி கொட்டாமல் இருக்குது, முடி கருன்னு வளர்கிறதுக்கு பல விதமான நன்மை இருக்குது. இந்த கருவேப்பிலையில் என்ன நன்மை இருக்குன்றது ஒரு லிஸ்ட்டில் போடுறோம், அப்படியே பார்த்துங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா பெனிஃபிட் நிறைய இருக்குது இந்த கருவேப்பிலையில். இந்த நாட்டி கருவேப்பிலைன்றதை தான் விற்றுட்ருக்காங்க. ಕಟ್ಟು ಎಷ್ಟು ಮಾಡ್ತೀರಣ್ಣ? ಹಾಂ, 10 ರೂಪಾಯಿ ಕಟ್ಟಾ? ಒಂದು ಕಟ್ಟು ಕೊಡಿ ನೋಡೋಣ. ஒரு கட்டு 10 ரூபா விற்கிறாங்களாம் பாருங்கள். கருவேப்பிலை வெண்ணிமில்ல விற்றுட்ருக்காங்க. ஒரு கட்டு 10 ரூபா விற்றுட்ருக்காங்க. ஆனால் கருவேப்பிலை வாசனை கும்முன்னு சூப்பராக இருக்குது. இந்த காயெல்லாம் பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்க. காய் பழம் எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்குது. இந்த கருவேப்பிலை பெனிஃபிட் நிறைய இருக்குது. அதனால் இந்த கருவேப்பிலை அடிக்கடி பயன்படுத்தி சாப்பிடுங்க. நம்ம கருவேப்பிலை chutney, துவையல் பல விதமான ரெசிபி செய்யலாம், ரொம்ப நல்லது.
Received Paytm payment of 100 rupees.
கீழே பழம் நிறைய கொட்டி கிடக்கு பாருங்க. எல்லாம் அந்த கருவேப்பிலை பழம் தான், பெரிய பெரிய பழமாக இருக்குது. அப்படியே நம்ம காய வச்சோம்னா நம்ம இது வந்து மறுபடியும் செடி நடுறதுக்கு யூஸ் ஆகும். செடி நடுறதுக்கு யூஸ் ஆகும் இது. ஓகேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல் பட்டன் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல விஷயம் வந்து அனைவருக்கும் வணக்கம். எல்லாமே கருவேப்பிலை தான் பாருங்கள். கருவேப்பிலை பழம் இது எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்கன்னா. நான் இந்த சின்ன சின்ன ஆள் பழம் போலவே இருக்குது பார்க்குறதுக்கு. இதில் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. இந்த கருவேப்பிலை என்ன பெனிஃபிட்ஸ்னு கூட போடுறேன், அப்படியே பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகே சார். ஒரு கருவேப்பிலை வந்து 10 ரூபா விற்கிறாங்க பெனிமிலாண்ட. ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் ஷேர் பண்ணுங்கள். கருவேப்பிலை எல்லாம் சூப்பராக இருக்குது பாருங்கள். அருமையாக துளுவாக சூப்பராக இருக்குது கருவேப்பிலை. பெரிய பெரிய இலையாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. Okay pass.